வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லட்சுமி அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்னென்ன தசாபுக்தி நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. thulam ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி 8ஆம் அதிபதி உங்களது ராசி அதிபதியாக இருக்கிற ஒரு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கார். ஸோ 5ல் இருக்கும்போது குழந்தைகளாக கொஞ்சம் மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதை மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து வேலை பளுக்கள், வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ வேலையில் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக பார்க்க போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வரும் அப்படின்போது, அதுவும் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வரும்னா கொஞ்சம் வேலையிலையும் பிஸ்னஸ்லையும் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்களோ மன காயங்களோ ஏற்படுறதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏன்னா அது ஒரு பார்வை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய நீச்ச பார்வை இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 10ல் இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவி உறவுல வந்து சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரும். அது மட்டும் இல்லாமல் மாமியார் ஏதாச்சும் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். வாக்குவாதம் வராமல் எஸ்கேப் ஆகி சைலண்டாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாச்சும் வாக்குவாதம் போச்சுன்னா கொஞ்சம் சண்டை வந்துடும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது தாயார் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயம் இருக்கும். அம்மா கொஞ்சம் உடம்பு நிலை சம்மந்தமான விஷயம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயம், கடன் வாங்குற மாதிரி விஷயங்களை சில பேருக்கு ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் பழுது பார்க்குறது, இல்லை பழைய வண்டியை கொடுத்து புது வண்டியை ஒரு லோன் போட்டு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து நம்ம நினச்சது உடனே நடக்கலை, கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். 7ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு 10ல் வந்து நீச்சமாக இருக்கும்போது கவனம், கணவன் மனைவிட்ட பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. நம்ம ஏதாச்சும் வெள்ளந்தியாக பேசிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து பெரிய பிரச்சனையாக பூதகரமாக ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எல்லோரையும் நம்பாமல் நம்ம எது கரெக்டாக பண்ணுறோமாங்கிறத வந்து அலர்ட்டாக உட்காந்து நோட் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 4 யோசித்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி உங்களுக்கு 8ஆம் அதிபதியான சுக்கிரன், 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 5ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவைங்க. குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய சாரத்தில் போகும்போது குழந்தைகளோட வளர்ச்சிக்காக கொஞ்சம் வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி இருக்கிற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால் சில பேர் வந்து பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துங்க, அவ்வளோதான். ஏதோ ஏடாகூடமாக கடன் கடன் வாங்கிறாது இதுக்காக.
அது பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதன். ஸோ 9ஆம் அதிபதி புதன் வந்து 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ பிரயாணங்கள் நிறைய வேலை விஷயத்துக்காக அங்கே போகிறது, சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறது, அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் 10இல் வந்து செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள், மனசலனங்கள், மனக்காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 11ஆம் அதிபதி சூரியன் வந்து 3இல் இருக்கும்போது 3லேருந்து இப்போ 4ல் போகிறாங்க. ஸோ நல்ல லாபங்கள், பூமி சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தது வந்து ஒரு பொது பலன்கள். இப்போது வந்து சொல்லப்போது தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும் பார்ப்போம். துலா லக்னமாக இருந்து சூரிய தசாபதி, சூரியன் வந்து 11ஆம் அதிபதியாக இருந்து அவர் 5இல் இருக்கும்போது நல்ல ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்கள் நிறைய இருக்கும். குழந்தையோட சுப நிகழ்ச்சின்னு சார்ந்த விஷயங்கள்னா கைகூடி வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக வந்து சந்திர தசாபதினு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் கிழமை கொஞ்சம் பார்த்துனதும், ஏன்னா வந்து திங்கட்கிழமை ஒரு நாள் மட்டும் அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் அகல கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. மாமியார்கிட்ட பேசும்போது பழகுவது பார்த்து நடத்துங்க. கணவன் மனைவிக்கு நடுவில் மாமியாரில் வந்து சின்ன குழப்பங்களோ அவமானங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து அவமானங்கள் ஏற்படும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6இலிருந்து அது வந்து குருடைய ஸ்தானத்தில் இருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் வேலை செய்கிறவங்கள்ட்ட வந்து எதுவும் லூஸ் டாக் விட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். மற்றபடி துலா லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5இலிருந்து அது 4ஆம் அதிபதியாக இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய ஸ்ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி விஷயங்களும், தாயார் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் எல்லாம் வந்து கொஞ்சம் பழுது பார்க்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சனி வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது நடைமுறையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் குழந்தைகளால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி அடுத்த வாரத்தில் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேருக்கு ஏற்படலாம். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து என்றைக்குமே வந்து சனி சுக்கிரன் ஒன்றா போகும்போது கொஞ்சம் மணி ஏதாச்சும் பெருசாக எதிர்பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது துலா லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து இருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்னும்போது மேஜராக வந்து துலாத்துக்கு வந்து உள்ள விஷயமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா 12இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களை ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. மற்றபடி வந்து துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எங்கே இருக்கிறாருன்னு போது 8ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 5இல் இருக்கும்போது குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் மனக்காயங்கள், மன ஸ்ட்ரெஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் எமோட் ஆவீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்க. ஸோ பாதகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தந்தை சார்ந்த ஒரு அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொஞ்சம் மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றபடி வந்து வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. என்னடா இது இப்படிலாம் சொல்கிறாங்களேங்கிற மாதிரி மனக்கலக்கங்களை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். மற்றபடி 3ஆம் அதிபதி 4 இருக்கும்போது தாயாருடைய சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவினங்கள், தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனம் சின்ன சின்ன செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதியான குரு வந்து 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். குழந்தைகளுக்காக வந்து ஏதாச்சும் புதுசாக ஏதாவது பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 6ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்குது. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும், உங்கள் தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு ஃபைட் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் வரலாம், பார்த்து நடந்துங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க வேலை செய்கிறவங்களாம் வந்து கொஞ்சம் கம்முன்னு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஓகேங்களா? கடன் சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. இல்லைனா அதனால் ஒரு அவப்பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ஆம் அதிபதியும் அவர் இருந்து அவர் வந்து இப்போ 4ல் இருக்கும்போது நல்ல பூமி சம்மந்தமான விஷயங்கள்லாம் திடீர் லாபங்கள் நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்காக செலவு கொஞ்சம் ஆகும். ஸோ இருந்தாலும் வந்து அது சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். பட் ஆனால் பாதகஸ்தானாதிபதினும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாருக்கெல்லாம் இந்த சந்திர தசாபதி விருச்சிக லக்னமாக இருக்கோ அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 10ஆம் அதிபதி வந்து 3ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களுக்காக அங்கங்கே அலையிறது இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாக கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். ஸோ பூமி சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து அவர் வந்து 8ஆம் அதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரி, தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள் வந்து அதில் வந்து கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு அதுலேயும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 12ஆம் அதிபதியான சுக்கிரன். 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வீட்டுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வண்டி வாங்க கொஞ்சம் சின்ன சின்ன செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி வந்து நடக்கணும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 3ல் இருக்குங்க. ஸோ 3ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள், புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கொடுத்தாங்க. திங்கள் செவ்வாய் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் அந்த சந்திராஷ்டம பீரியட் மட்டும் கொஞ்சம் கம்முன்னு இருங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து 9ல் இருக்கார். பாதகஸ்தானத்தில் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வெளிநாட்டில் வேலையில் இருக்கணும், ஒரு சின்ன மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். உள்ளூரில் வேலை பார்க்கலாம் கொஞ்சம் மனக்காயங்கள் வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து விருச்சிக லக்னமாக வந்து ராகு தேசா வந்து ராகு வந்து 5ல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கோயில் குளம்லாம் போவீங்க. ஸோ குழந்தைகளோடக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்கள், குழந்தைகளோட அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான விஷயங்கள்லாம் சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக வந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி 4ல் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். வீடு, மனை, வாகனங்கள்லாம் வந்து கொஞ்சம் விற்றுட்டு வேறு புதுசு வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசா பார்த்தீங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது 2ல் இருக்காருங்க. ஸோ 8ஆம் தேதி 2ல் இருந்து பார்த்து பேசணும். ஸோ ஏதாவது ஏடாவடமாக பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயாரோட பேசும்போது, வண்டி வாகனம் ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தில் சின்ன சின்ன சலனங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அது நண்பர்களால் ஏற்படலாம், இல்லைன்னா மூத்த சகோதரர்களால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. விருச்சிக லக்னமாக வந்து கேது தசா, கேது வந்து 11ல் இருந்து அது சூரியன் சாரத்தில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பிரயாணங்களாக நல்ல பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இளைய சகோதர டாக்குமெண்டேஷன், புதிய ஒப்பந்தங்களால் வந்து பெரும் லாபம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம் வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் அதிபதியாக இருந்து 4ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வீடு பராமரித்து வேலை, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். dhanusu rasi. ஸோ dhanusu ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்கும்போது வீடு வாசல் ஏதாவது லோன் போட்டு வாங்குற மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. வேலை சம்மந்தமான விஷயங்களும் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேகமாக போகும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள், ஏன்னா வந்து 2ஆம் அதிபதி 3ல் 3ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்ம ஃபோனை நோண்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான குரு, நான்காம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் கொஞ்சம் சின்ன சின்ன ரிப்பேர் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பழுது பார்க்குற மாதிரி விஷயங்கள், வீடு பராமரிப்பு வேலைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி புதிய வீடு ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம் மாதிரி எண்ணங்களும், புதிய வண்டி லோன் போட்டு வாங்கலாம் மாதிரி எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது குழந்தைகளால் அவமானங்கள், குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன மனசலனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, காதல் கசக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது புதிய வேலை வாய்ப்புகள், இந்த வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறலாமா, நான் வேறு வேலைக்கு போயிடலாமாங்கிற எண்ணங்களே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த கிடச்சதுன்னா போயிருங்க. புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக புதிய ஒரு கடன் ஏதாச்சும் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. ஸோ சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் புதனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு டைம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ சந்திராஷ்டம டைமில் கொஞ்சம் கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் தேதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 2ல் இருந்து வெளிநாடு சார்ந்தவர்களுக்கு வந்து நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தந்தை சார்ந்த விஷயங்களால் நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 10ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ராசியில் இருக்கும் புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதும் கொஞ்சம் பார்த்து நல்லா கரெக்டாக பண்ணிங்கன்னா நல்ல ஒரு விஷயங்களுக்காக கொஞ்சம் வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. 11ஆம் அதிபதியான சுக்கிரன், 11ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், ஹாப்பியாக உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக பிடிக்கிற விஷயத்தை பண்ணி ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி 12ஆம் அதிபதியான செவ்வாய், 12ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயத்துக்காக ரொம்ப மனசலனங்கள், மன காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்துக்கணும். அதனால் தூங்காமல் உட்காந்து புலம்பிட்டு இருப்பீங்க, என்ன இந்த பிள்ளை இந்த மாதிரி பண்ணிடுச்சேன்னு. இந்த லவ் ஃபெயிலியர், லவ் சம்மந்தமான விஷயம்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடுவு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் அதிபதியாக இருந்து அவர் 2ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம், தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் 8ஆம் அதிபதியாக இருந்து 7ல் இருக்கும்போது திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கணவன் மனைவியினோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் வந்து செவ்வாய் புதன் சந்திராஷ்டம காலகட்டம் போது கொஞ்சம் கவனம் வரணும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. மற்றபடி வந்து தனுசு லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகளால் வந்து மனக்காயங்களோ மனசலனங்களோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகளை சின்ன அவமானங்களோ, ஐயோ இந்த புள்ள இப்படி பண்ணிடுச்சேங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தனுசு லக்னமாக வந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு 4ல் இருந்து அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் நிறைய வாக்குவாதங்களோ சண்டைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னமாக இருந்து சனி தசா பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, நம்மளை தெரியாமல் வாட்ச் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கார். 7ஆம் அதிபதி ராசியில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தனுசு லக்னமாக வந்து கேது தசை கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிறது வந்து 10ல் இருக்கார். அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் புதிய கடன்கள் வாங்க, லோன் வாங்கலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ புதிய கடன் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்கும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்திங்களா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சுக்கிரன் இப்போ 3ல் இருக்காருங்க. 11ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி 3ல் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலை மாறலாமாங்கிற எண்ணங்கள், புதிய கடன் ஏதாச்சும் கேட்டிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா, நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா, ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள். சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை, அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.